பேசிக்கிட்டு இருக்காரு. நானும் மைக்கை தட்டி தட்டி காட்டினேன். காலத்தின் அருமை கருதி முடித்துக் கொள்கிறேன்னா அப்போ விட்டுருந்தா இன்னும் போயிட்டே தான் இருந்திருக்கான். அவ்வளோ சப்ஜெக்ட் வச்சிருக்காரு. காரணம் படிப்பாளி அணி, அப்படிப்பட்ட அணி படிப்பாளிங்கிற அணிக்கு எவ்வளவு கருத்துக்களை சொன்னார் பாருங்க. அடடடா, பாரதிதாசன் தான் சொன்னார். உழைப்பை பற்றி பாடிய அதே பாரதிதாசன், சிம்புட் பறவையே சிறகை விரி எழு, அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை. அறிவை விரிவு செய்யினார் பாரதிதாசன். அண்மையில வந்து நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய விழா நடந்தது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அந்த விழாவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான இன்னைக்கு மக்களால் வரவேற்கப்படுகின்ற ஒரு நடிகர் சிவகார்த்திகேயன் அதுக்கு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மாணவர்கள் அங்கே கூடியிருக்கிறாங்க. அவர் வர்றதை ஸ்கிரீன்ல காட்டுறான். காட்டினோன்னா அந்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் உற்சாகம் தாங்க முடியல, ஓன்னு ஒரே சத்தம், கைத்தட்டு. அவர் வந்து உட்காந்துட்டாரு. அவரை ஸ்கிரீன்ல காட்டுறப்பெல்லாம் கை தட்டுறாங்க. ஆனா மேடையில அந்த நடிகர் தம்பி சிவகார்த்திகேயன் பேசின பேச்சு உண்மையிலே வரலாற்றில் மிக சிறப்பாக பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பேச்சு. நீங்க கேட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. மேடையில் என்ன பேசினார்னா, நீங்க என்னை பார்த்தோன்னா எல்லாரும் கை தட்டுறீங்க, இது வந்து திரைப்படத்துல நான் பெற்ற மிகப்பெரிய ஒரு உழைப்பினால் கிடைத்த எனக்கு பெரிய ஒரு வரவேற்பு, உங்களுடைய ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் சொல்லிட்டு ஒரு கருத்து சொன்னார். இந்த திரைப்பட உலகம் போட்டி நிறைந்தது, இது நிரந்தரம் இல்லாதது, என்னைக்கு வேணாலும் இந்த உலகம், திரைப்பட உலகம் என்னை நிராகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அப்படியே நிராகரித்தாலும் என் தாய் தந்தை எனக்கு கொடுத்த எம்பிஏ பிஇ என்ற இரண்டு பட்டங்கள் இருக்கு, அதை வச்சு நான் பொழைச்சிக்கிருவேன், அது என்னை காப்பாற்றும் சொன்னாரே. சினிமாவின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, என் படிப்பின் மீது தான் நம்பிக்கை இருக்கிறது என்று அவ்வளோ பெரிய ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகன் அன்னைக்கு மேடையில் பேசின அந்த பேச்சு உண்மையிலே படிப்பாளிகளுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அதில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ரொம்ப அழகா பேசினார். அதுக்கு பதில் சொல்லணும்னா, விஜயகுமாருக்கு போட்டியாக பேச, விஜயகுமார் சென்னைக்காரர், அவருக்கு பதில் கொடுக்க கோயமுத்தூர் நாகை நந்தினி, நாக நந்தினி இப்போ உங்க கரவொலியோடு மேடைக்கு வருகிறார்.